Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி பத்தொம்போது பிரம்ம முகூர்த்த vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகாலையில் நாலே காலுக்கெல்லாம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜைகளை அப்படியே நான் செய்ய ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக காலையிலே இருந்தது. இப்போ எந்திரிச்சு நம்ம வந்து வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு எப்போதும் போல் நம்ம பச்சைமலை முருகரை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நின்று வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அங்கே தெரியுது இல்லையா, அந்த விளக்கு தான் வந்து பச்சைமலை முருகன் கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல ஒரு மந்திரமெல்லாம் பாடிட்டுருக்குது. ஐயரெல்லாம் வந்து ஓதிட்டுருக்குறாங்க. நல்ல ஒரு சவுண்டு, நல்ல ஒரு வைப்ரேஷன். அதை கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து நம்மளுடைய பூஜைகளை நம்ம சாரி நம்மளுடைய வேலைகளை அப்படியே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல் வாசல்லாம் கூட்டிகிட்டு ஏற்கனவே நேற்று போட்ட kolam பூவு இதெல்லாமே இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வாசல் தெளிச்சுட்டு அழகாக வந்து மங்களகரமாக வந்து வாசலெல்லாம் மொழுகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அழகாக kolam போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி ஒரு பார்டர் kolam போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி kolam தான், ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். என்ன தான் நம்ம வந்து மார்கழி மாதம் kolam போட்டாலுமே பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா மொழுகி விட்டு kolam போட்டோம்னா அந்த வாசல் படியிலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு தெய்வீகம் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறக்கே, ரொம்ப ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, இந்த டைல்ஸ் தரப்போ உள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒயிட் கலரில் இருக்குது, வெளியிலையும் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இது மாதிரி செய்கிறீங்களா அப்படின்ட்டு. வீட்டுக்குள்ளே கிடையாது, அது வந்து ரூமு. அதை தாண்டி வெளியில் வாசலில் தான் நான் செய்கிறேன். வாசலில் இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் வந்து ஒட்டி இருக்குது. இது மொட்டை மாடிங்கிறதுனால அந்த ஒயிட் கலர் டைல்ஸ் வந்து கூலிங் டைல்ஸு, அதாவது நம்மளுக்கு வந்து ஹீட் வராது. கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே குடியிருக்கிறவங்களுக்கும் அந்த ஹீட்டெல்லாம் போகாது. அதுக்காக வந்து ஒட்டின இந்த டைல்ஸு தான் இந்த ஒயிட் டைல்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு நான் நல்ல ஒரு உச்சி வெயிலில் நின்னா கூட இந்த டைல்ஸில் வந்து ஒரு துளி சூடு தெரியாதுங்க, எப்போதும் குளு குளுன்னே இருக்கும். அப்படி உள்ள டைல்ஸ் தான் இது. அது மொட்டை மாடிங்கிறதுனால அப்போ வாங்கி ஒட்டினது. இப்போ நம்மளுக்கு இந்த ரூமுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அது வாசல் தானே, இப்போ அதனால் அதுங்க அதனால தான் வந்து நான் அங்கே வந்து kolam போடுறேன். இப்போ இது ஃபுல்லாமே வந்து வெளியில் ஃபுல்லாக இப்போ இந்த டைல்ஸு வெளியில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே இப்போ வந்து ஹால் மாதிரி பெரிய ஹாலாக பண்ணியாச்சு. அதனால் இதுக்கு பின்னாடி இந்த கம்ப்ளீட்டாக இதெல்லாம் முடிஞ்சு நம்ம ஒரு சின்ன poojai மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வெளியில் வாசல் போயிடும். அப்போ நான் அதையுமே வந்து காட்டுறேன்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டு நான் வந்து அது மேலே kolam போட போகிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த ஒயிட் டைல்ஸுக்கு நம்ம என்ன தான் kolam போட்டாலும் அது நல்லாவே தெரியறதில்ல, நீட்டாக பளிச்சுன்னு தெரியறதில்ல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒட்டி kolam போடலாம், kolam போடுவேன், அன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துடுவேன், ஒட்டுவேன் அப்படியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோஸ்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒட்டவே இல்லை. ஏன் அப்படின்னா வேலை பார்க்குற அந்த பசங்கள்லாம் சொன்னாங்க, அக்கா நீங்கள் அந்த ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டினீங்கன்னா இப்போ வந்து இந்த ஆங்கிள் இதெல்லாம் தூக்குறப்போ இந்த இரும்பு வேலைகள்லாம் செய்கிறப்போ அதெல்லாம் கிராச்சஸ் ஆயிரும், அதனால் அதெல்லாம் வேண்டாங்க்கா அப்படின்ட்டாங்க. கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி ஒட்டினீங்க அப்படின்னா நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கும், நீட்டாக இருக்கும், ரொம்ப நாள் உழைக்குங்க்கா. இப்போ வேலை செய்யும்போது ஒட்டினீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும். எப்படின்னா வந்து கலவை வேலையெல்லாம் நடக்கிறப்போ எல்லாத்துக்குமே இதுக்கு ஆளுங்க வருவாங்க, வர்றப்போ எல்லாருமே மிதிப்பாங்க, நிறைய அங்கங்கே வந்து கிராச்சஸ் ஆகிட்டா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது, அதனால் வேலை முடிஞ்ச உடனே ஒட்டுங்க அப்படின்ட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒட்டலை. இப்போ இது வந்து ஹால் மாதிரி இருக்குது இல்லையா, இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே ஹா இந்த ஹாலுக்கு வெளியில் தான் வந்து கோலமெல்லாம் போடுவோம். ஆனால் அங்கேயுமே வந்து இதே டைல்ஸ் தான் அங்கே வெளியிலையுமே இருக்கும். அதனால் அங்கே வந்து நான் வந்து இந்த வேலைகள்லாம் முடிஞ்சு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஹோ ஹோம் poojai மாதிரி ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நான் இங்கே வரும்போதெல்லாம் இங்கேயே நான் இருக்க மாட்டேன், எப்பாவது வாரத்துக்கு ஒரு டைம் தான் வருவோம். அப்படிங்கிறப்போ இங்கே வரும்போது நான் அழகாக வந்து உங்களுக்கு அழகழகாக வந்து வீடியோஸ் எல்லாம் கொடுப்பேன். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பார்டர் kolam தான், ரொம்ப ஈஸி. இந்த கோலமெல்லாம் kolam போட தெரியாதவங்க கூட போடலாம். அழகாக கலர் கொடுத்த உடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு kolam. இந்த பார்டர் கோலமெல்லாம் போட்டோம் அப்படின்னாவே வாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் நேற்று பதிவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பித்தளை பொருட்கள், அதாவது சாமி சிலைகள், பித்தளை பொருட்கள் எல்லாம் நம்மளுடைய poojai பொருட்கள் எல்லாம் வந்து தண்ணியில் ஊற வச்சாவே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. இதுக்கு வந்து மளிகை கடையில் ஒரே ஒரு பொருள் கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த தண்ணியில் கலந்துட்டு அப்படியே ஊற வச்சிங்கன்னா நம்ம தேய்க்கவே தேவையில்லை. ஒரு இருபது நிமிஷம் கழித்து அதை எடுத்தோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிடுது. அடுத்த பதிவு வந்து உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு லெவன் ஓ கிளாக்குக்குள்ளே நான் வந்து அந்த பதிவு கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வியாழக்கிழமைனால நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, புது வருஷத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு ரொம்ப மங்களகரமாக எல்லாருமே வந்து பூஜைகள்லாம் செய்யுங்க எல்லாருடைய வீட்லேயும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானை கும்பிட்டு முடிச்சுட்டு லட்சுமி தாயாரை வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பூஜைகள்லாம் வந்து செய்யுங்க. ஒருவேளை நான் இன்றைக்கி என்னால் முடிஞ்சுது அப்படின்னா நாளைக்கு வந்து லட்சுமி தாயாரை எப்படி வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜா திங்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறது எப்படி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான்.
நானே இப்போ தான் அந்த பொருளெல்லாம் மளிகை கடையில் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கே இப்போ தான் தெரியும். நான் ஒரு சின்ன ஒரு புக்ஸில் படிச்சிருந்தேன். அதனால் அதை போய் அந்த திங்ஸ் இருக்குதான்னு கேட்டேன், இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை வாங்கிட்டு வந்து தான் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். ரொம்பவுமே ஆச்சரியங்க. உண்மையாலும் சொல்லப்போனால் எத்தனையோ வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் யூடியூப்பில். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாவே வந்து பளிச்சுன்னு ஆகிடும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லா வேலைகளுமே செய்வாங்க. அதாவது விளக்கெல்லாம் தேய்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த நான் இன்றைக்கி கொடுக்க போ கொடுக்கக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே தண்ணிக்குள்ளே ஊற வச்சு எடுத்தோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிடுதுங்க. நம்ம வந்து தேய்க்கவே தேவையில்லை, அவ்வளோ க்ளீனாக ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி அந்த வீடியோ கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன். எல்லாம் எடுத்து வச்சாச்சு, நேற்றே எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அதனால் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அடுத்த பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து வாசலில் வந்து முன்னாடி பார்டர் kolam போட்டுட்டு ரெண்டு பக்கம் சைடில் தீபம் வைப்போம் இல்லையா, அங்கேயும் வந்து குட்டியுண்டா ஒரு kolam போட்டு நல்லா அழகாக கலர் கொடுத்தாச்சு. இங்கே வாசலுக்கு முன்னாடி இப்போ இங்கேயுமே வந்து நான் வந்து kolam போடுவேன். kolam போட்டு இந்த இடத்துல நான் தீபம் வைப்பேன். அதனால் கொஞ்சம் கொ பெருசாக வ மொழுகி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்னதாக ஒரு கம்பி kolam தான் போட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, கம்பி kolam வந்து நம்ம வீட்டில் போடக்கூடாது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோலங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பி kolam தான் வந்து அவ்வளோ ஃபேமஸாக போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த rangoli kolam, இந்த கட்டங்கட்டமாக போடுற kolam எல்லாமே வந்தது. ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்பி kolam தான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நிறைய பேர் அதிகமாக போடக்கூடிய ஒரு kolam அப்படின்னா இந்த கம்பி kolam. இந்த kolam வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய எண்ணோட்டத்தை தான் குறிக்கும். ஏன் அப்படின்னா இந்த புள்ளி வச்சு kolam போடுறோம்ல, அது கரெக்டாக அந்த புள்ளியில் இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறத மாதிரி சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய சிக்கு kolam போட்டாலும் கரெக்டாக கொண்டு இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு சிக்கல்களையுமே நம்ம இது மாதிரி நேர்த்தியாக அதிலேருந்து வெளி வெளியே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அதனால் வந்து கம்பி kolam வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் போடலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாளில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லாம் வந்து பரப்புவாங்க இல்லையா, அப்படி சொல்கிற விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளி செவ்வாய் நாட்களில் சிக்கு kolam போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதை கூட ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து கம்பி கோலமே போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தாராளமாக போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல பூஜை ரூமு, கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த சிக்கு kolam தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கோலத்துக்கே ஒரு அழகு இருக்குங்க. அதனால் வந்து நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அப்படியெல்லாம் சாஸ்திரங்கள்லாம் கிடையாது. ஒவ்வொன்றா வந்து நாமளே உருவாக்கிக்கிறதா, மற்றபடி ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து செய்யுங்க. உங்களுடைய மனசு சந்தோஷப்பட்டுச்சுன்னா ஓகே, அவ்வளோதான். அதில் எல்லாமே இருக்குது, சந்தோஷம், நிம்மதி, கடவுள் எல்லாமே அதில் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை செய்யணும் அதை செய்யக்கூடாது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
இப்போ கோல ஸ்டிக்கரே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த புள்ளிக்கோல ஸ்டிக்கரே வந்து அழகாக வந்துருச்சு. இந்த கம்பி கோல ஸ்டிக்கரு இதே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ரூமில், கிச்சனில் எல்லா பக்கமுமே இதை ஒட்டி வைக்கிறாங்க. அதனால் வந்து ஒவ்வொருத்தருடைய வெளிப்பாடு தான் அது. ஒவ்வொருத்தர் வந்து உருவாக்கி விடுறதா, இதை அப்படி செய்யக்கூடாது, அதை அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதா. ஆனால் தெரியாத விஷயங்களை சொல்கிறப்போ நம்ம வந்து அதை கேட்டுக்கிறோம். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, லக்ஷ்மியுடைய பாதம் போடுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி போகிற மாதிரி, அதாவது வலதுகால் வந்து முன்னாடி வச்சு இடதுகால் பின்னாடி வச்ச மாதிரி போடுங்க. அப்புறம் நீங்கள் வரையும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வரியிறையில் வலது பாதத்தை வரைஞ்சிட்டு இடது பாதம் வரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் கூட உண்மையாலுமே உண்மை இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மள நம்ம எந்த காலை தூக்கி நம்ம உள்ளே வச்சு போவோம் அப்படின்னா வலது காலை தான் வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம போவோம். அப்படிங்கிறப்போ லட்சுமி தாயாருடைய பாதம் போடுறப்போ அது வலது காலை வச்சு போடுறது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம். எனக்கு தெரியல, அவங்க சொன்னதுலேருந்து நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து வலது காலை போட்டுட்டு தான் அடுத்து இடது காலை வந்து இந்த டைம்லாம் kolam போட்டு அழகாக வீடியோ கொடுத்துருந்தேன். அப்போது அதை வீடியோஸ் பார்த்துட்டு அவங்க திருப்பி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, அக்கா நான் சொன்னதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கக்கா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா அதை நம்ம கற்றுக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால வந்து கற்றுக்கிட்டு செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய வெளிப்பாடு வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கமெண்ட்ஸு சொல்கிறீங்க. நல்லதாக இருந்தால் நான் எடுத்துக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அதை செய்ய மாட்டேன். பழகாக வந்து வாசலில் kolam போட்டாச்சு. நிலைவாசலில் kolam போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு, வாசலுக்கு முன்னாடியும் kolam போட்டு அழகாக கலர் கொடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக தீபம் ஏற்றிட்டு கோலத்துலேயே தீபம் ஏற்றி கோலத்துக்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு துளசி மாடத்துக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே சாம்பிராணி ஃபுல்லாமே வந்து நிலைவாசல் ஃபுல்லாக காட்டி விட்டுட்டேன். இப்போ இந்த poojai பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலே காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்னோடய பூஜையை நான் முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ வந்து இதில் அந்த பின்னாடி பேக்ரவுண்டு சவுண்டெல்லாம் வந்து மியூட் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா சுற்றி சாமியுடைய பாட்டெல்லாம் பாடினதுனால அதெல்லாம் காப்பிரைட் வருங்கிறதுக்கு வேண்டி வந்து மியூட் பண்ணியிருப்பேன். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ஸ். அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இது மாதிரி நம்ம இந்த பூஜைகள்லாம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குது. வீடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வீகம் நிறைஞ்சிருச்சு. அப்படியே அத்தனை தேவர்களும் தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மங்களகரமாக இது மாதிரி நம்ம வாசலை வச்சுக்கும்போது நம்ம வீட்டில் வந்து எல்லா நல்ல விஷயங்களும் கூடிய சீக்கிரம் நடக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும்.
இப்போ கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி போயிட்டு அப்படியே நான் எடுத்துகிட்டே வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இருட்டுக்குள்ளே அப்படின்ட்டு. உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை ஃபஸ்ட்டு நாம் ரசிக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதை பார்த்து நாம் சந்தோஷப்படணும். ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை நாம தான் ரசிக்கணும். அடுத்தவங்க ரசிக்கிறாங்க ரசிக்கலை அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நம்மளுக்கு அது பிடிச்சிருக்குதா நம்ம வந்து மனதார செய்யலாம், மனதார சந்தோஷப்பட்டுக்கலாம். நான் அப்படி தான் ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அதை நான் ஃபஸ்ட்டு வந்து பல ஆங்கிளில் இருந்து பார்ப்பேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறதுமே பார்த்தீங்க அப்படின்னா பல ஆங்கிளில் எடுத்து தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா அதை நான் ரசிக்கிறேன், அதனால உங்களுக்கும் நான் வந்து அதை கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாசல் முன்னாடி இந்த மாதிரி தீபம் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா எவ்வளோ ஒரு தெய்வ சக்தி அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? ரொம்ப நல்லா இருந்தது. அதிகாலையில் என்னோடய பூஜைகளை நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுடைய வீடியோஸே பார்த்துட்டு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அக்கா ஹோம் டூர் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஹோம் டூர் கொடுக்குறேன். இதெல்லாம் முடியட்டும் கொடுக்குறேன். இல்லை இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதெல்லாம் அந்த வீடியோலாம் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு தான் நான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல் நம்ம பால் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் வந்து இந்த கிச்சன் ஃபுல்லாக அந்த கிச்சன் ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நம்ம கிச்சனுக்கு வந்து பார்த்தாவே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு மன நிறைவாக ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி காலையில் எந்திரிச்சு வரும்போதே இந்த கிச்சன் வந்து இப்படி பளிச்சுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். கஜ கஜன்னு கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே நம்மளுக்கு வந்து மூட் அவுட் ஆகிடும். அதனால் வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி க்ளீனிங்லாம் நீட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க என்னென்னா, நீங்கள் தினமுமே அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்களாக்கா, இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து அடுப்பு வந்து அழுக்காச்சு அப்படின்னா நம்ம அப்பப்போ கையோட தொடச்சி விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னா வாரத்தில் ஒரு நாள் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சமையல் முடிஞ்சுது அப்படின்னா கையோட வந்து அடுப்பை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போதுமே அடுப்பு வந்து பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பாலெல்லாம் காய்ச்சியாச்சு, பால் பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு நம்ம வந்து அடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய வேலைகளை நான் வந்து உங்களுக்கு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.